பிஎஸ்என்எல் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ரீசார்ஜ் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு. மற்ற நெட்ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம்னா ஒன்று ரெண்டு பிளான் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் பிஎஸ்என்எல் பொறுத்த நிறைய பிளான்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு எது சூட்டபிள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது ஃபைவ் டபுள் நைன் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு unlimited voice and S T D calls எல்லாமே இருக்குது. அது கூட நமக்கு டேட்டா வந்து கொடுக்குறாங்க. த்ரீ ஜிபி டேட்டா பர் டேக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் two G three G four G use பண்ணிக்கலாம். ஸோ ஃபோர் ஜி எப்படா லான்ச் பண்ணாங்கன்னு கேட்பீங்க. பட் ஒரே ஏரியா ஒரு சில ஏரியாவுக்கு ஃபோர் ஜி வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே தாராளமாக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்பீடும் பெட்டராக தான் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஜிபி முடிஞ்சது அப்புறம் பர் டேக்கு நமக்கு கிட்டத்தட்ட நாற்பது கேபிஎஸ் ஸ்பீடில் வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் டேட்டாவே. அது கூட எக்ஸ்ட்ரா நமக்கு த்ரீ ஜிபி டேட்டாவும் கொடுக்குறாங்க. அது கூட நமக்கு நூறு எஸ்எம்எஸ் பர் டேக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் சேர்த்து வேலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நாட்கள் இதோட வேலிட்டி இருக்குது. வேணும் இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா இந்த ஒரு வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு recharge plan four three nine நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து கொடுத்துருக்காங்க. அது கூடிய S T D local voice call தான். இதில் டேட்டா அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா முந்நூறு எஸ்எம்எஸ் பர் மந்த்துக்கு நீங்கள் நூறு எஸ்எம்எஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கால் பேசணும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு பிளான் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நமக்கு ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒருவேளை இதில் நமக்கு அன்லிமிட்டடான வாய்ஸ் கால் இருக்குது, அது மட்டும் இல்லை எஸ்எம்எஸ் இருக்குது. இந்த மாதிரி பெனிஃபிட்டை நீங்கள் ஒருவேளை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ரீசார்ஜ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலன்னா அடுத்த ஒரு டைமும், அதாவது செகண்ட் டைமும் தேர்ட் டைமும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் பண்ண பண்ண ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ, பெண்டிங்கில் இருக்கோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீதி அடுத்த ரெண்டு டைம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மந்தில் வந்து ஃபுல்லாக ஆட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு ரீசார்ஜ் பிளான் என்னென்னா எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது செவன் சிக்ஸ் நைன் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அன்லிமிட்டடான வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் அப்படிங்கிறது அன்லிமிட்டட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அன்லிமிட் கிடையாது. டூ ஜிபி டேட்டா தான் பர் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். டூ ஜிபி முடிஞ்சது அப்புறம் ஆக்சுவலாக நமக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது கேபிஎஸ் ஸ்பீடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then SMS அப்படின்னு பார்க்கல நமக்கு நூறு எஸ்எம்எஸ் பர் டேக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும். அது கூடயே வேலிட்டி அப்படின்னு பார்க்கல நமக்கு எண்பத்தி நாலு நாட்கள் வேலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரீசார்ஜ் பிளான்ஸ் பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ கீழே லிங்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then இந்த ரீசார்ஜ் பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் உங்களுடைய பிஎஸ்என்எல் ஆப்பில் இருந்தும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும், இல்லைன்னா யூபிஐ ஆப்லேருந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீசார்ஜ் பிளான்ஸ் பண்ணுறதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளான்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை பற்றி மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அதற்கான வீடியோ மேக் பண்ணிடலாம். Thank you. அடுத்த ஒரு recharge plan four double one. இந்த ரீசார்ஜ் பிளான் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு டூ ஜிபி டேட்டா பர் டேக்கு வந்து கொடுப்பாங்க. அது two G three G four G நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஒரு எஸ்எம்எஸும் கிடையாது. அது மட்டும் இல்லை எந்த ஒரு கால்ஸுமே கிடையாது. வெறுக்கு வெறுக்கு நம்ம டேட்டா மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அது இவங்க கொடுக்குற டேட்டா ஸ்பீடை வச்சு நம்ம வேறு லெவல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் ஒரு வேளை டேட்டா உங்களுக்கு நல்லா கிடச்சிச்சு, ஏன்னா ஃபோர் ஜி ஒரு சில ஏரியா கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு ஃபோர் ஜி நல்லா கிடச்சிச்சுன்னா நீங்கள் இந்த ரீசார்ஜ் பிளான்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும் வேணும் அப்படின்னா. இதோட வேலிட்டின்னு பார்க்கையில நமக்கு முழுசாக மூணு மாதம் தொண்ணூறு நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க.